உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். அன்பு வழி காக்க வந்த ஐயா வைகுண்டா, ஐயா வைகுண்டா. உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். அன்பு வழி காக்க வந்த ஐயா வைகுண்டா, எங்கள் ஐயா வைகுண்டா. மலரடி பணிந்தேன் மால் உன்னை நினைத்தேன் மனமது இரங்கலையோ. மலரடி பணிந்தேன் மால் உன்னை நினைத்தேன் மனமது இரங்கலையோ. என்று உனதடி பணியும் ஏழையை காப்பாய் ஐயா வைகுண்டா, எங்கள் ஐயா வைகுண்டா. கவலை தீர்ப்பாய் சேய் என்னை காப்பாய் கருணை வைகுண்டா. கவலை தீர்ப்பாய் சேய் என்னை காப்பாய் கருணை வைகுண்டா. இந்த குவலயம் காக்கும் கோகுல கண்ணா குருவே வைகுண்டா. இந்த குவலயம் காக்கும் கோகுல கண்ணா குருவே வைகுண்டா, எங்கள் குருவே வைகுண்டா. உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். அன்பு வழி காக்க வந்த ஐயா வைகுண்டா, எங்கள் ஐயா வைகுண்டா. ஆசைகள் அறுத்தேன் அறி உன்னை நினைத்தேன் அன்பை ஆதரித்தேன். ஆசைகள் அறுத்தேன் அறி உன்னை நினைத்தேன் அன்பை ஆதரித்தேன். தினம் ஓசைகள் இல்லா உலகம் தன்னில் உன்னை சேவித்தேன். தினம் ஓசைகள் இல்லா உலகம் தன்னில் உன்னை சேவித்தேன். எதுவரை விதியோ அறியேன் ஐயா அதுவரை பாடிடுவேன். எதுவரை விதியோ அறியேன் ஐயா அதுவரை பாடிடுவேன். என்றும் ஒரு முறை உன்னை தொழுதிடும் அன்பு சான்றோனாகிடுவேன். அன்பு சான்றோன் ஆகிடுவேன்.
உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன். அன்பு வழி காக்க வந்த ஐயா வைகுண்டா, எங்கள் ஐயா வைகுண்டா. உயிருள்ளவரை உன் புகழ் பாடிடுவேன், உன் புகழ் பாடிடுவேன்.
ஐயா உண்டு சர்வம் வைகுண்டமயம்.